ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஆண்டாள் திருப்பாவையை அருளி செய்கிற போது தன்னையே ஒரு கோபிகையாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாகவும் அங்கு எழுந்தருளியிருக்கிற வடபெருங்கோயிலுடையான பெருமானையே கண்ணனாகவும் அவன் எழுந்தருளியிருக்கிற திருக்கோயிலை நந்தகோபன் திருமாளிகையாகவும் நினைத்து கொண்டு இந்த மார்கழி நோன்பு என்கிற ஒரு வியாஜத்தை இட்டுக்கொண்டு திருவாய்ப்பாடி பஞ்சலட்சம் குடியிலுள்ள பெண்களையெல்லாம் அழைத்து கொண்டு பாகவத சமிருத்தியோடே கூட எம்பெருமானை கிட்டி அவனுடைய முகமலர்த்திக்காக பண்ணப்படுகிற கைங்கரியத்தை பிரார்த்தித்து பெறுவதாக அருளி செய்திருக்கிறாள். இப்படி இந்த கோபிமார்களுடைய பாவனை, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரானது திருவாய்ப்பாடிங்கிற பாவனையிலே இந்த திருப்பாவையானது நடைபெற்று வருகின்றது. அப்படிப்பட்ட திருப்பாவையிலே இப்போ 13வது பாசுரம் இன்னை தினம் நமக்கு அனுபவத்துக்கு விஷயமாகிறது. இதில் காஞ்சி சுவாமி இந்த பாசுரத்தில் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து காட்டுறது. ஏன்னா இந்த பாசுரத்திலே புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் காட்டப்படுறது. ஒன்று கண்ணனுடைய சரித்திரம், ஒன்று ராமனுடைய சரித்திரம். சென்ன பாசுரம் கனைத்தலங்கத்திருமையில ராமனுடைய சரித்திரத்தை அருளி செய்தாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். இது கனைத்தலங்கத்திருமையில் ஆண்டாள் அருளி செய்தாள். இது அருளி செய்த இடமோ அயோத்தியா கிடையாது, திருவாய்ப்பாடியோ இல்லையோ. இதனால பெரிய விவாதமே வந்துடுது. திருவாய்ப்பாடி இல்லையா, இங்கிருந்து நீ கண்ணனன்னா பாட வேணும், அது எப்படி அயோத்தியில இருக்கிறவன் ஒருத்தனை பார்த்து நீ மனத்துக்கினியான்னு சொல்ற, அப்ப கண்ணன் மனத்துக்கினியவன் இல்லையா? ஓ ஓகே, அப்போ இங்க திருவாய்ப்பாடியில இருக்கிறவன் மாடு மேய்க்கிற பிள்ளை, அயோத்தியில இருக்கிறவன் ராஜா, அதனால நீ அவரை குறித்து பாடிட்டியா, அவர் மனத்துக்கினியவன் அப்படின்னு பாடிட்டியா அப்படின்னு விவாதம் வந்துடுத்து. ஏன்னா அயோத்தியைக்கு போயிட்டு ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் பவன் கதாஹா, அங்க இருக்கிறவாள் ராமன் ராமன் ராமனை தவிர வேறொரு பேச்சே இல்லாதவர்களாச்சே. அங்க போயிட்டு நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லலாமா? ஆனால் அது மாதிரிதான் இருக்கு. இங்க வந்துட்டு நீ ராமனை பத்தி சொல்லியிருக்கியே அப்படின்னா, இங்க இருந்துட்டு ஒரு ராமனுடைய பேரை சொன்னாயே ஆனால் அது பலராமனுடைய பேரா வேணா இருக்கலாமே தவிர இந்த அயோத்தியில இருக்கிற ராமனை பத்தி நீ இங்க சொல்லியிருக்கவே கூடாது.
சரி, அப்படியே அவர் மனத்துக்கினியவனாகவே இருந்துட்டு போட்டோம். அதனால எப்படி கண்ணன் மனத்துக்கினியவன் இல்லாதவனா போயிடுவனா? ஒருத்தர் மனத்துக்கினியவனாக இருக்கணும் அப்படின்னா என்ன இருக்கணும்? தேக குணங்கள் இருந்தா போறாது, ஆத்ம குணங்களும் வேணும். அப்படிப்பட்ட ஆத்ம குணங்களாலே கண்ணன் உயர்ந்தவனா ராமன் உயர்ந்தவனா? இதுதான் இங்க போட்டி. இப்போ இந்த கண்ணன் தான் உயர்ந்தவன். அப்படி ஆத்ம குணங்களால குணபூர்த்தியை உடையவன் யார் அப்படின்னு பார்த்தா கண்ணன் தானே. திருவாய்ப்பாடியிலிருந்து கண்ணன் தான். ஏதோ இத்தனை 5 லட்சம் குடியிலுள்ள ஸ்திரீகள் எல்லாம் கட்டவும் அடிக்கவும் ஆம்படியான சீலம், அடுத்து பாண்டவர்களுக்காக கழுத்துல ஓலை கட்டிண்டு தூது போற சீலம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? கண்ணனிடத்துல தானே இருக்கு. அதனாலதான் கண்ணனுடைய சரித்திரத்தை தூது போனவன் ஏத்தம்னு மகாபாரதத்தை கொண்டாடுறாள் நம்முடைய பூர்வாச்சாரியாள்லாம். ஆனா ஸ்ரீராமாயணத்தை ராமனுடைய ஏத்தம்னு யாரும் கொண்டாடல, சிறை இருந்தவள் ஏத்தம்னு பிராட்டி பேரால தான் கொண்டாடுறான். இப்ப தூது போனவன் ஏத்தம், இப்ப தூது போனது கழுத்துல ஓலை கட்டிண்டு தூது போனதெல்லாம் ஆருக்கு? கண்ணனுக்கு தான் அந்த ஏத்தமே. மத்தொன்னு, ஒரு சாஸ்திர பிரதானம், ஒரு ஆச்சாரியனுங்கிற ஸ்தானத்துல உட்காந்துண்டு நமக்கு பகவத்கீதைங்கிற மிக உயர்ந்த சாஸ்திரத்தை கொடுத்ததெல்லாம் யாருக்கு? கண்ணனுக்கு தான் அந்த ஏத்தம். ஆச்சாரிய ஸ்தானத்தை உட்காந்துண்டவர் கண்ணன் தானே. அந்த ஏத்தம் கண்ணனுக்கு தான், ராமனுக்கு இந்த ஏத்தமே கிடையாது. ராமர் சரி அப்படியே மனத்துக்கு இனியவனாகவே இருக்கட்டும், கண்ணன் மனத்துக்கு இனியவன் அல்லாதவனாகவே இருக்கட்டும். இப்ப கடைசி பட்சத்துக்கு வந்தாச்சு, அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்முடைய கணவனாக இருக்கிற ஒருவன் அவன் ஒரு ரூபவானாக இல்லாமல் நல்ல அழகான ஒரு உருவம் இல்லாதவனாய் மூர்க்கனா இருக்கான்னு வச்சுப்போம். அதுக்காக நல்ல ரூபவானா இருக்கிற ஒருத்தன், நல்ல அதிமேதாவியா இருக்கிற இன்னொருத்தன், அவனை போயிட்டு அவன் பின்னாடி நம்ம போயிடுவோமா? இவன் முட்டாளா இருக்கான், இவன் நம்ம கணவனுங்கிறதுனால அவன் கூடவே இருப்போமா இல்லையா? அது மாதிரினா இருக்கு அப்படின்னு ஆண்டாளத்துல நிறைய பேர் கேட்க வந்துட்டா. எல்லாரும் திருவாய்ப்பாடியில இருக்கிறவாள்லாம். ஆண்டாள் பார்த்தா இது என்ன புது வம்பா போயிடுத்து, ரெண்டு பேருமே சிவன் நாராயணன் எம்பெருமானுடைய அவதாரம் தானே, அது இவாளுக்கு புரியலையே. சரி, இடக்கை வழக்கை அறியாதவர்கள், இது அவளுக்கு புரியாது, அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம்னு ஆண்டாள் கேட்டா. ரெண்டு பேரும் ஒருவர்னா நான் பார்த்துருக்கேனே, யசோதை இருக்காளே, பெருமாள் எப்படி கண்ணனை எப்படி கூப்பிடுறா தெரியுமோ அவள்? வருக வருக வருகவிங்கே வாமன நம்பி வருகவிங்கே, கரிய குழல் செய்யவாய் முகத்து காகுத்த நம்பி வருகவிங்கே, காகுத்த நம்பி வருகவிங்கே. காகுத்த நம்பி, காகுத்தன் சக்கரவர்த்தி திருமகனுடைய திருநாமம் தானே. பாருவோம், யசோதை கூட காகுத்தன்னு ராமர் வேற சொல்லிதான் இந்த கண்ணனை கூப்பிடுறா. அப்ப கூப்பிடுறது பலராமனை கூப்பிடல, கண்ணனை தான் கூப்பிட்டுருக்கா. நன்னா பாருங்கோ.
அப்படின்னு எடுத்து கொடுக்குறாள் ஆண்டாள். இப்படி யசோதை பாவனையில பெரியாழ்வார் பாடியிருக்காரோ இல்லையோ, இப்படி அந்த பெரியாழ்வார் கண்ணனை கூப்பிடும்போது காகுத்த நம்பின்னு கூப்பிடுறார், வாமன நம்பின்னு கூப்பிடுறார். இப்போ வாமனனும் கண்ணனும் திருக்கோவலூர்ல சேர்ந்து இருக்காளோ இல்லையோ, இப்போ வாமன நம்பி காகுத்த நம்பி இப்படி கூப்பிடுறாளே, அதனாலே ரெண்டு பேரும் ஒருவர் தான், அதனால குறையில்லை, ரெண்டு பேரையும் பாடலாம் அப்படின்னு சொல்ல திருவாய்ப்பாடி வாசிகள் இந்த விரஜவாசிகள்லாம் ஒருவாறு சமாதானம் அடைந்தார்கள். ஆனால் அப்படி சமாதானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவன் என்ன சொன்னாள் தெரியுமோ? சரி ஒத்துக்கிறோம், ரெண்டு பேரும் ஒருவர் தான், ஆனால் முதல்ல பாட வேண்டியது கண்ணனை தான், கண்ணனை தான் முதல்ல பாடணும், அவன் தான் ஆயர்களுடைய குல தெய்வம், அதனால அவனை தான் முதல்ல பாடணும், அதுக்கப்புறம் நீ ராமனை பாடிக்கோ அப்படின்னு சொல்ல புள்ளின் வாய் கீண்டானை, புள்ளின் வாய் கீண்டானை பகாசுரவதம் பண்ணின கண்ணன் பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை என்று ராமகீர்த்தனம். இப்படி முதல்ல கண்ணனை பத்தியும் அடுத்தது ராமனை பத்தியும், சரி இப்படியோ ராமனையும் பாடுறார்கள் கண்ணனையும் பாடுறார்கள்னு ஆண்டாள் அதோடு திருப்தி அடைந்தாள். இப்படி காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தையும் காண்பிச்சிருக்கார். இந்த பாசுரத்தினாலே ஆண்டாள் தனக்கு பின்னாடி அவதரிக்க போற தொண்டரடிப்பொடியாழ்வாரை துயிலெழுப்புகிறாள் என்று சுவாமி அருளி செய்கிறார். இப்படி தனக்கு பின்ன அவதாரம் பண்ண போகிற ஆழ்வாரையும் இப்படி ஆண்டாள் இவ்வளவு ஆச்சரியமா தெரிஞ்சுட்டு எழுப்புறார். அப்படின்னா விதயச்ச வைதிகாக த்வதீய கம்பீர மனோனுசாரிணா, இப்படி அது ஆண்டாளுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயம், அது சூச்சனமா காண்பிக்கிறார். பின்னாடி ஆழ்வார் அவதாரம் பண்ண போறாருன்னு காட்டுறான். இந்த புள்ளின் வாய்க்கின்றானேங்கிற பாசுரத்திலே போதரி கண்ணினாய் ரெண்டு விஷயங்கள், அந்த எழுப்பக்கூடிய கோபிகையை பார்த்து போதரி கண்ணினாய் அப்படின்னு கூப்பிடுறா. பாவாய் நீ நன்னாளால், பாவாய் பாவைன்னு கூப்பிடுறா. ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம்? போதரி கண்ணினாய் அப்படின்னா இந்த தாமரை பூங்கிறது போதுங்கிறது புஷ்பத்தை குறிக்கிறது. புஷ்பம் போல அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய கண்களை உடையவளே, அதுக்கு நேரொத்ததான கண்களை உடையவளே அப்படின்னு அவளை கூப்பிடுறா. இப்ப போதரி கண்ணினாய்னு இப்ப தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எப்படி குறிப்பிடுறதுன்னா போது அரி கண்ணினாய், இப்படி இந்த புஷ்பத்தை பறிக்கிறதுல, இந்த ஹரித்தல் அப்படின்னா அந்த புஷ்பங்களை பறிக்கிறதுலேயே தன்னுடைய கண்ணினாய் பார்வையை வச்சுட்டு இருக்கிறவர். ஏன்னா அவர் புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தாரோ இல்லையோ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவரங்கத்தன் பெருமானுக்கு அவரே சொல்லுகிறார். அந்த கைங்கரியத்தை நிரூபகமா வச்சுட்டு சொல்லுகிறார் தன்னை. துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்த தோன்னிய தோள் தொண்டரடி பொடி.
எங்க வேணா போனாலும் தொண்டரடிப்பொடியாழ்வார் கையில ஒரு கூடையோட தான் எழுதிருப்பார். ஏன்னா அந்த கூடையவே தமக்கு நிரூபகமாக சொல்லுகிறார். ஏன்னா அவர் பண்ணக்கூடிய கைங்கரியம் அப்படிங்கிறதால. இப்படி அந்த கைங்கரியம் அப்படின்னு எம்பெருமானுக்கு பண்ணினத்தையே தமக்கு நிரூபகமாக உடையவர். இப்ப போதரி கண்ணினாய் பாவாய், பாவை அப்படிங்கிறது ஸ்திரீகளுக்கு பொதுவாக சொல்ற பேர். ஆனா பாவைன்னு யாரை சொல்லுவா அப்படின்னா தன்னுடைய பாதிவிரத்தியத்தோடு கூடியிருக்கிறவள், அதாவது அந்த கணவன் தன்னுடைய கணவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடியவள், வேறொருத்தருக்கு ஆகாமல் அவனிடத்திலேயே பாதிவிரத்தத்தை உடையவளாய் அந்த கணவனுக்குன்னே இருக்கிறவள், அவனிடத்துல அச்சித்வத்தாக பரதந்திரையாக இருக்கிறவள், அவன் சொல்படி இருக்கிறவள், அவனுக்கு பரதந்திரையாக இருக்கிறவள் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்திரீ, அவளைத்தான் பாவைன்னு சொல்லுவாள். இப்போ இவரும் பாவாய். இவர் எப்படிப்பட்ட பாவை தெரியுமோ? திருவரங்கத்தெம்பெருமானை தவிர மற்றொரு எம்பெருமானை பாடவே இல்லை, வேற எந்த உபதேசத்து பெருமாளையும் பாடவே இல்லை. அரங்கன் அரங்கன் அரங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தது. அதனால தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் கோயிலிலே ஊன்னி இருப்பார்கள் என்ன பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்கிறார். இப்போ திருப்பாணாழ்வாரும் கூட அவர் சேவிச்சதெல்லாம் பெரிய பெருமாளை சேவிச்சார், அமரநாயபிரான் அருளி செய்தார். அவர் பாசுரத்திலேயும் கூட வடவேங்கட மாமலை இன்னும் திருவேங்கடத்தினுடைய பிரஸ்தாபம் 2 தடவை வந்துடுச்சு இவருடைய பாசுரத்தில் அப்படின்னு பார்த்தோமே. ஆனால் அதையும் இப்போ விண்ணப்பம் பண்ணுறேன். இப்போ இந்த பாசுரம் புள்ளின்வாய்க்குண்டான பாசுரத்தில் எப்படி ரெண்டு ராமனுடைய சரித்திரம் கண்ணனுடைய சரித்திரம் ரெண்டும் சொல்லப்பட்டதோ இவ்வாழ்வாருடைய அருளிச்செயல்களையும் அதை பார்க்கலாம். இவர் முதல்ல அருளி செய்த பிரபந்தம் திருமாலை. திருமாலையினுடைய கடைசியிலே வளவிழன் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் கவள மால்யானை கொன்ன கண்ணனை அரங்க மாலை, இப்படி கண்ணனுடைய சரித்திரம் மதுரை மாநகரந்தன்னுள். அப்படியாவது திவ்யதேச திருநாமம் வந்தது என்று வடமதுரை எம்பெருமான் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது. அடுத்த பிரபந்தம் திருப்பள்ளி எழுச்சி. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? திருமாலையாலே திருவரங்கத்தெம்பெருமான் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை துயில் உணர்த்தினபடி, அவரை அந்த சம்சாரத்திலிருந்து உத்தரிச்சு அவரை கைங்கரியபரராக நித்திய கிங்கரராக ஆக்கி கொண்டபடி, அதுதான் துயில் உணர்த்தினபடின்னு பெரியவாள்லாம் தெரிவிக்கிறார். இப்படி திருமாலையாலே பெரிய பெருமாள் தொண்டரடிப்பொடியாழ்வாரை துயில் உணர்த்தினபடியே தெரிவிக்கிறார். திருப்பள்ளி எழுச்சியாலே தொண்டரடிப்பொடியாழ்வார் பெரிய பெருமாளை திருப்பள்ளி உணர்த்துகிறார். இப்படி ரெண்டுத்துக்கும் அந்த ஒரு சேர்த்தி அழகு இந்த பெரியவர்கள் சொல்லுவா. அப்படிப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியிலே அவவிரதமாட்டிய மாமுனி வேள்வியை காத்து அவவிரதமாட்டிய அழுதிரள் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா.
இப்படி அயோத்தியம் அரசேன்னு ராமனாகவும் அனுபவிச்சுட்டார். இப்போ அதுலேயும் பாருங்க, அயோத்தியம் அரசே, அயோத்தியில சக்கரவர்த்தி திருமகன் என் ஊர் வந்துடுதுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது. ஆனா பாடினது என்னவோ அரங்கனை மட்டும்தான், அரங்கனை மட்டும்தான். வேற ஒரு உபதேசத்தன் பெருமான பாடவே இல்லை. வேங்கடவன், அத்தியூரான் எதுவும் பாடலை, ஆனா அரங்கனை மட்டும்தான் பாடினார். அதனால இவர் பாவாய் நீ நன்னாளால். இந்த நன்னாளால்ங்கிற வார்த்தை இப்ப திருப்பாவையில ரெண்டாவது தடவை வருது. முதல் பாசுரம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு சொல்லிட்டாலோ இல்லையோ. அப்ப மார்கழி திங்கள், அந்த மார்கழி திங்கள் தொடங்கின நாள் நன்னாள்னு சொல்லியிருக்காளோ இல்லையோ. அது ஏன் மார்கழியில நன்னாள்னா இவர் அவதாரம் பண்ணினது மார்கழி மாசத்துல கேட்ட நட்சத்திரத்துல, அதனால இது நன்னாளால் இவர் அவதரிச்ச நாள் நல்ல நாள் இனி பாசுரத்தாலே ஆண்டாள் காண்பித்து கொடுக்கிறாள். ஆக இப்படி அதுவும் கள்ளன் தவிர்ந்து கலந்துன்னு முடிச்சிருக்கிறதாலே இவ்வாழ்வார் திருமாலையில பல இடங்கள்ல தன்னை கள்ளன்னு சொல்லிட்டார். சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம். அடுத்து கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கினாயே. இன்னும் இப்படி தன்னை கள்ளங்கள்னு அவ்வளவு நைச்சிய பாவத்தோடு சொல்லிட்டாருங்கிறதாலே இந்த கள்ளம் தவிர்ந்து கலந்து இனி இப்படி ஆச்சரியமான விஷயத்தை காண்பிக்கிறாள் ஆண்டாள். இப்படி இந்த திருவாய்ப்பாடியிலே ஏற்பட்டதான ஒரு வேடிக்கையான சமாச்சாரத்தையும் சொல்லி அந்த பாசுரத்தாலே எழுப்பப்படுறவர் தொண்டரடிப்பொடியாழ்வார்னு அவருடைய வைபவத்தையும் சொல்லி அவரையும் ஆண்டாள் துயிலெழுப்பினபடியையும் சுவாமி இப்பாசுரத்தினுடைய விசேஷார்த்தங்கள்ல ஆச்சரியமாக அருளி செய்திருக்கிறார். தொடர்ந்து அடுத்த பாசுரத்தாலே அதுல அருளி செய்யப்பட்ட உள்ளுரைகள் என்ன, அதனால துயிலுணர்ப்பப்படுகிற திருப்பாணாழ்வார் அவரை எப்படி ஆண்டாள் சூச்சனமாக இதிலே காண்பிக்கிறாள் என்கிற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து அனுபவிப்போம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை வாடி போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.